உண்மையிலே காந்தி நினைச்சு பார்த்திருப்பாரா அவருடைய வாழ்க்கையில, நம்ம இந்தியாவில் நம்மளை ஒருத்தன் எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் வருவான், இப்படி கேள்விலாம் கேட்பாரு, ரெட்டை வாக்குரிமை வேணும், தனித்தொகுதி வேணுங்கிறக்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்பாரா, நான் அதுக்கு காந்தி எதிர்ப்பாருன்றது காந்தி ஒரு நாளும் நினைச்சிருக்கவே மாட்டார். ஆனால் அம்பேத்கர் அதை செஞ்சார். அம்பேத்கருக்கும் பெரியாருக்குமான ஒரு உறவை, அம்பேத்கர் இயக்கத்துக்கும் பெரியார் இயக்கத்துக்குமான ஒரு உறவை நேரடியாக கட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரீ பிளான்டோட நிறைய இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அம்பேத்கருக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் ஒரு வலுவான இயக்கம் இருக்குது. அது திராவிடம்ங்கிற ஒரு சொல்லையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நாங்கள் திராவிடர்கள் அப்படின்றத பேசுகிறாங்க. குறிப்பாக அயோத்திதாசருடைய ரைட்டிங்ஸில் அதை பார்க்க முடியுது, ஜான் ரத்தத்தில் பார்க்க முடியுது. எவ்வளோ பொறுமையாக இருந்து பார்த்துட்டோம், இவங்க திருந்துவாங்கன்னு ஜாதி இந்துக்கள் திருந்துற மாதிரி தெரியல, இனிமேல் நம்ம காத்திருந்தோம் பயன் இல்லை, மதம் மாறுவதை தவிர வேறு வழியே இல்லைன்ற ஒரு ஸ்டாண்டை அறிவிக்கிறார். என்ன நடந்தாலும் சமரசம் செய்து கொள்ளாதீர், உங்களுடைய மத மாற்ற முடிவை கைவிடாதீர், நீங்கள் மட்டும் இல்லை 10 லட்சம் பேரோட போங்க, பெருங்கூட்டமாக போங்கன்ற தந்தி அடிச்சிருக்கிறாங்க. அது தந்தி கிடைக்கல, பட் குடியரசுல பெரியார் அடித்த தந்தின்ற செய்தி அதில் இருக்குது. பூணூல் போடுற ஒரு நிகழ்வை நடத்திருக்கிறாங்க பம்பாயில், ஏதோ ஒரு அமைப்பு, அது அம்பேத்கர் தலைமையில் நடக்குது. அப்போ அதை பற்றி இது திராவிடனில் ஒரு விரிவாக ஒரு கட்டுரை வருது. அதில் இது அம்பேத்கர் தலைமையில் நடந்திருக்குது, இது பயன் தரும்ன்றதை நாங்கள் நம்பல, பயன் தராது. ஏன்னா எங்கள் ஊரில் ஆசாரி, வள்ளுவர், தச்சன், கொல்லன் இவங்க எல்லாம் ஆல்ரெடி இதை பூணூல் போட்டிருக்கிறாங்க, இங்கே பூணூல் அறுக்கிறது இல்லை. இந்த பீரியடில் சென்னையிலேயே தனி இது வேணும், தனி வாக்காளர் தொகுதி வேணுன்ற கோரிக்கை அம்பேத்கருக்கு முன்னாடி இங்கே வந்துருச்சு. சனாதானிகள்ங்கிற வார்த்தை புது வார்த்தைலாம் கிடையாது. சனாதானிகள்னா ஜாதி வெறி கொண்டவர்கள், சமத்துவத்துக்கு எதிரானவர்கள்ங்கிறதான் பொருள். அன்றைக்கு பணியாற்றிய இன்றைக்கும் கூட அந்த காரணத்தை சொல்லலாம். ஆக பெரும்பான்மையான தலைவர்கள் அவர்கள் பிறந்த சமூகத்திற்காகவும் அவருடைய உழைப்பை செலுத்தினாங்க, பெரும்பான்மையான உழைப்பை செலுத்தினாங்க. அதுக்காக அவங்க ஜாதியை வளர்க்கல, அது வேற விஷயம். ஆதி திராவிடர் இயக்கத்துல அம்பேத்கர் இங்க கூப்பிட்டு வர்றதுல முக்கிய பங்காற்றியது வந்து தாழ்த்தப்பட்டோர் தொண்டர் படைன்னு ஒன்று இருக்குது. அதுல ஒரு சில தலைவர்கள் பேர் எனக்கு ஒன்று ஞாபகத்தில் வரல, ஒரே ஒருத்தர் பேர் மட்டும் ரொம்ப ஞாபகம் இருக்குது. அவர் பேரு சுந்தர ராவ் நாயுடுகார்.